பார்த்து பொறுமை பொறுமை சாமி. ம் தட்டி உடச்சி விட்டு போ. ம் அப்புறம் ஆன் பண்ணணும் இங்கே.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை, இல்லை, இல்லை
இந்த அளவாய்ப்பட்டி மக்கள் இல்லாமல் நமக்கு இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
அளவாய்ப்பட்டி மக்கள் நிலை சம மாசு. நடுவர் அவர்களே, நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட போட்டுக்கோங்க சார்.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போடலாம் சார்.
நீங்க பேசுங்க மேட்டம்.
உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்க சொல்லு பாப்போம்,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலேங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
திருட்டி சிகர்தண்டா ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா, நீ ஒரு கறி பிடிச்ச அட்டா. நானும் கவிதை
என்னைய கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க சார். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்களே.
அப்படி பின்னாடி வச்சு கொஞ்சம்.
என்ன பேச்சு! எதிரணியில இருந்து வந்து குடும்பத்தின் தூணாக இருப்பது தாய் தாயின்னு புலம்பி தவிச்சாங்கல்ல. உண்மையிலே சார், இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாரம்னு ஒருத்தி இல்லைன்னா அவங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் சார் நீங்க எல்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கு கூட புருஷன் நீங்க.
ஏய் நான் புருஷன், நீ யார் புருஷன்டா? பொண்டாட்டி வேற மாத்தி சொல்றாயா, கொழுந்தியா வேற சொல்றாமா?
உண்மையிலங்க சார், தாரம்னா அன்பு, தாரம்னா பண்பு, தாரம்னா ஒரு தெம்பு. அவளை நம்புங்க, வாழ்க்கையில உருப்பிடுவீங்க. அப்படிப்பட்ட தாரத்தை நீங்க நினைக்கும் போது குடும்பத்துல தூணா எப்படி தெரியுமா நாங்களா இருப்போம்?
எப்படி இருக்கும்?
அப்படி தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் சார்.
ஆஹா, தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கொஞ்சம் கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே பாம்பு குமரியே நீ வந்த போதிலே, வந்த போதிலே.
கொடியசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா.
உண்மையிலேங்க சார், ஒரு குடும்பத்துல தூணாக என்னைக்குமே தாரம் இருக்கிறோம் சார். உண்மையிலே பாருங்க, இவங்க தாய் தான் அன்பானவங்க, பண்பானவங்க, பாசமானவங்கன்னு பேசுறாங்கல்ல. அப்புறம் அவங்க தாய் முந்தானைய புடிச்சுக்கிட்டே திரிய வேண்டியதானங்க. ஏங்க ஒரு இருபத்தஞ்சு வயசு வந்தவனா போட்டோ சாதகத்தை தூக்கிக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏன் சார் வீடு வீடா போய் அலையிறீங்க?
நாங்க வீடு வீடா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு அலைகிறோம்ல. நீ பேசாம இருக்க வேண்டியானே. நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எட்டி பாக்குற?
எங்களுக்கு நாய் வந்தா கூட தான் சார் நாங்க இப்படி எட்டி பார்ப்போம்.
இந்தா உன் உயரத்துக்கு ஜன்னலே எட்டாது, நீ இங்கே எட்டி பாப்ப.
உண்மையிலே சார் இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கன்னு.
இவ்வளவு இருட்டுல உனக்கு கண்ணு நல்லாவா தெரியுது?
ஏன் எனக்கு என்ன மாலைக்கண் நோயாக்கும்?
உனக்கு பகல்லே பசுமாடு தெரியாதே.
உண்மையிலே சார் மனைவிமார்கள் தாரா நாங்கெல்லாம் அழகா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் தெரியுமா நாங்க தாரா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் என்னதாங்க.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன் சார்?
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறது மேட்சா இல்லைன்னு போயிட்டே இருப்போம்.
உண்மையிலே என்ன பேச்சு பேசினார் அபு சார், குடும்பத்துல மனைவி மதிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு என்ன குறை சொன்னாரு. உண்மையிலே தாரா நாங்க என்ன சார் மதிக்கல குடும்பத்துல? உண்மையிலே அவரெல்லாம் மனைவியை பார்த்து வீட்டுல ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாரு, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடின்னு எத்தனை டீ போடுறாரு. என்னைக்காவது தார மனைவிமார்கள் நாங்க இந்தாடா காப்பி.
ஏன்டா அங்கிட்டு விழு? லேடிஸ் மேல விழுந்து நாளைக்கு சங்கத்துல பைசல் போட்டா பன்னெண்டாயிரம் ரூபாய் பைசல் யாரா கட்டுறது?
ஆ பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்லுவீங்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபா
பன்னெண்டாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா
கூட்டிட்டாங்களா பைசல்?
இல்ல நாங்க கூட்டம் சொல்லியிருக்கோம் சார்.
சொல்லியிருக்கோம்.
எப்போதுமே இந்த அம்மா அந்த பாயிண்ட சொல்லு சார்.
ஆ,
நான் பயந்து நடுங்கி தள்ளுற மாதிரி நடுவர் பிடிச்சி தள்ளி விடுவேன். அது மேல கொண்டு போய் விழுவாங்க. விழுந்த உடனே பஞ்சாயத்துக்கு வரும், இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுப்பாங்க வாங்கி, ஆளுக்கு பன்னெண்டாயிரத்தி ரூபா பிரிச்சுக்குவோம்
ஆமா, எங்க அண்ணன் சார்.
சார். என் தங்கச்சி தான் வீடு கட்டிட்டு இருக்கு, நிலம் வச்சிச்சு கதவு வைக்கல, சுண்ணாம்பு அடிச்சிட்டு பெயிண்ட் அடிக்கல. ஒரு பத்து பட்டிமன்றம் தள்ளி விடுறோம், விழுந்தீங்கன்னா நாங்க கொஞ்சம் வீடு கட்டி சீக்கிரம் குடி வந்துடும் சார்.
நீங்க வீடு கட்டுறதுக்கு நான் வீட்டை விற்கணுமாடா?
சார் நீங்க கவலைப்படாதீங்க, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் என்னோட கொடுங்க, இந்த பாயிண்ட நாளையில இருந்து நான் சொல்லல சார்.
அதுக்கு இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்துட்டு எங்கிட்டா விழுந்துட்டு போயிடுவேனே நான்.
சார் நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது சார். அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு குடும்பத்துல தூணா தாரம் எப்படி தெரியுமா கொடுப்பா?
எப்படி?
பூ மாலையில் ஒரு மல்லிகையா கொடுப்பா சார்.
ஆஹா ஆஹா.
பூமாலையில் ஓ மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
விழுந்தாள் மடியில் விருந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில்
மாலையில் ஓ மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
வேண்டுமா என்றது, வேண்டுமா என்றது. அருமையான குரல் வளம். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
நன்றிங்க சார்.
நாலு படத்துல தானே பாடியிருக்கிய, இங்கே வந்துட்டு இல்லை, நாற்பது படத்துக்கு மேலே பாடணும், நூறு வயசுக்கு மேலே வாழணும்.
ஆமாம் சார். சரிங்க சார்.
என் மக்கள் சார்பாக வாழ்த்துறேன்.
நன்றிங்க சார்.
உன் புருஷன்ட்ட போய் கேள், நீ எத்தனை வயசு வாழணும்? நான் இருக்கும் முறை நீ வாழ்வாய். நீ ஒன்றும் அவசரம் இல்லை, நீ ராணி உமானத்தெல்லாம் சேர்ந்து அப்புறம் வாங்க.
உண்மையிலேங்க சார், ஒரு குடும்பத்துல மனைவி இருக்கும்போது சார் குடும்பம் நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா நிறைவா இருக்கும். உண்மையிலே பாருங்க, எனக்கெல்லாம் திருமணமான புதுசுல சார், இங்க கேட்டாங்களாக்கும்.
ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா சொல்லணும்.
உண்மையிலே எனக்கு திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னை வாடினே கூட மாட்டார் சார்.
எல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல உளருவான் சார். என் செல்லம் என் சிச்சி சச்சிம்மா டீ வாங்கி கொடுக்க மாட்டான், ஜூஸ் குடி உடம்பு குளிச்சிம்மா. ஒரு குழந்தை பிறக்கட்டும் ஒரு போண்டா கூட வாங்கி தர மாட்டான். என் குடும்பத்தை தின்னே திக்கிறடிம்மா. ரெண்டு பிள்ளை கொடுத்தா திரும்பி பார்க்க மாட்டான்.
ஆனா உண்மையிலே சார் எங்க அத்தா என்னை வாடினே கூட மாட்டார் சார். இங்க வாடா அப்படிதான் கூடுவாரு. ஏன் தெரியுமாங்க சார்?
ஏம்மா
ஏன் தெரியுமாங்க சார்? என் முகம் வாடி போயிருமா சார்.
இங்க வாடி போறதுக்கு என்ன இருக்கான்
உண்மையிலே நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க சார்.
சொல்லிக்க.
எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன் சார்.
கவனமா பேசு, வார்த்தை கவனம் தேவை. அகலமா இல்ல, அழகா இல்ல, அகலமா இருப்பேன்.
உண்மையிலே சார் எங்க அப்பா வீட்டுல கண்ணுக்கெல்லாம் மை போட்டு நல்லா இருப்பேன் சார். என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன் சார்.
ஏம்மா?
அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் மூஞ்சில கரிய பூச முடியுமாக்கா அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துலதான் சார்.
அடாடாடா
உண்மையிலே எங்க அப்பா வீட்டுல இருக்கும் போதெல்லாம் எந்த ஒரு காஃபி டீனாலும் சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாக்கா குடிப்பேன்.
அடியாத்தி ஏன்
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றும் இல்லக்கா, அதனாலதான்
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு, எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு? உள்ள பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்திருப்பார் அவளுக்கு.
சார்.
டோல்கேட் போடல, அதான் உடனே வந்திருக்காரு.
உண்மையிலங்க சார், நிலையான அன்புக்கு பிரிவில்லை சார். சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு தாரம் இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி தெரியுமாங்க சார் இருக்கும்? பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி இருக்கும் சார்.
ஆஹா, பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன். பாடும் சொல்ல என்னும் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா, ஆஹா. நிறைவாக
உண்மையிலங்க சார், நிறைவா சொல்றேன் பாருங்க. இப்ப குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருதுங்க சார். அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும். இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவாருங்க.
ஓஹோ,
அந்த பீச்சுக்கு கூட்டிட்டு போய் அவர் மடியில என்னை சாய வச்சு என் தலையை வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டையவா
நாலு வரி கவிதை சொல்லுவாருங்க சார்.
உளருவான் உளருவான்.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலை நீ செல்லம் அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்கனாத்தா அப்படிங்கிறேன். அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டடி அப்படின்ட்டார்.
நீ வந்ததுக்கப்புறம் இந்த பக்கமே எனக்கு தெரியலையே.
என்னதான் இப்படி சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட அந்த குடும்பம் எவ்வளவு தூணா ஒரு தாரை எப்படி மெயின்டைன் பண்ணுவா பாருங்க. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உட்காரடா கண்ணா.
உண்மையிலேங்க சார், ஒரு குடும்பத்தின் தூணாக இருப்பது என்றைக்குமே ஒரு தாயை காட்டிலும் தாரமே தாரமே என்று சொல்லி சுமந்தவள் ஒரு தாய் என்றால் உங்களை கடைசி வரை சுமப்பவள் மனைவி. வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை வாழ வைப்பவள் மனைவி. கருத்தந்து உயிர் தந்தவள் உங்கள் தாய் என்றால் கற்பு தந்து கடைசி வரை காத்து நிற்பவள் மனைவி. அந்த மனைவி வரக்கூடிய வாழ்க்கை தான் வாழ்க்கையின் தூணாக இருக்க முடியும் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. இப்ப பட்டிமன்ற நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு. இங்கிட்டு ஒருத்தர், இங்கிட்டு ஒருத்தர், மைக் ரெண்டு பேர் பேச போறாங்க. அவங்க பத்து நிமிஷம், இவங்க பத்து நிமிஷம், எல்லாரும் ஒன்றா போவோம். நான் கூட காலையில இருந்து கும்பாபிஷேகம் பார்த்துட்டு போறேன்.
மணி பன்னெண்டு வேலை செய்து. Right, okay. இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர்.